ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டும் என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கருணை அதிரை நிழலுக்காக இன்று நடராஜ் அவர்களை நம்ம சந்தித்தோம். அந்த நடராஜ் அவர்கள் கடந்த 20 வருஷத்துக்கு மேலாக இந்த கடலை தொழிலை செய்து வர்றேன். அதன் மூலம் கிடைக்கக்கூடிய வருமானத்துல நான் குடும்பத்தை மிகவும் மகிழ்ச்சியாக நான் கடந்து செல்றேன் என்று நம்மிடம் ஒரு மகிழ்ச்சியோட இந்த பொங்கல் திருநாள்ல நம்ம அவரை பேட்டி நிழலுக்காக அதிரை நிழல்ல பேட்டிக்கான மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாங்க நேரடியா அண்ணன்ட்டே கேட்போம். அண்ணன் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
நீங்க எந்த தெருவுண்ணா?
பழஞ்செடி தெரு.
பழஞ்சேரி தெரு.
ஆ.
இது வந்து அதிராம்பட்டினத்தை நீங்க சுத்தி வர்றீங்க. கடலை என்னென்ன கடலை நீங்க கொடுக்குறீங்க? எத்தனை வருஷமா இந்த தொழில் செய்றீங்க? இந்த தொழில் உங்களுக்கு ஏற்புடையதா இருக்குதா? குடும்பத்தை நடத்தக்கூடிய வழியில இருக்குதா?
ஆண்டவன் புண்ணியத்துல எல்லாம் நல்லா.
சொல்லுங்க.
ஆண்டவன் புண்ணியத்துல நல்லா நடந்து.
எத்தனை வருஷத்துல தொடங்கின தொழில் இது?
19 வயசுல.
19 வயசுல. மைக் வச்சுக்கோங்க.
19 வயசுல.
19 வயசுல தொடங்கின தொழில். உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
4 பிள்ளை.
உங்க தாய் தந்தை இருக்காங்களா?
அதெல்லாம் இல்லை, அவ்வளோ போய் சேர்ந்து.
இல்ல. உங்களோட பூர்வீகம் இது அதிராம்பட்டினம் தானா?
நான் பிறந்தது இங்கே தான்.
அதிராம்பட்டினம் ஃபுல்லா நீங்க போயிட்டு வந்திருக்கீங்களா?
ஆ.
எந்தெந்த இடத்துக்கு போனா உங்களுக்கு இந்த கடலை தொழில் நல்ல மாதிரியா சிறப்பா இருக்குது?
எல்லாம் நமக்கு தெரிஞ்சது, நமக்கு இங்க உள்ள எல்லாரும் சொந்தக்காரங்க தான்.
எல்லாமே.
ஆமா.
எந்தெந்த இடத்துக்கு போயிருக்கிறீங்க? எந்தெந்த தெருவுக்கு போயிருக்கிறீங்க?
மேல தெரு, கீழ தெரு, ரயில்வே தெரு, சிஎம் லைனு,
சிஎம்பி லைனு,
வாக்கியா தெரு, எல்லாம் இது கடத்தெருவு.
இதை நீங்க கடலை வண்டி வர்ற டயம் எத்தனை மணிக்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
ஆ.
எத்தனை மணிக்கு முடிப்பீங்க?
4:30 மணிக்கு எடுப்பேன்.
4:30 மணிக்கு எடுப்பிய,
4:30க்கு எடுத்து 9 மணிக்கு போயிடும்.
9 மணிக்கு முடிச்சிருவீங்க.
முடிச்சிருவேன்.
ஓ சரி. இப்போ நீங்க வர்றத வந்து எதை வச்சு நீங்க வந்து பொதுமக்களுக்கு தெரியுது கடலை வண்டி வருதுன்னு?
சட்டத்தை கண்டுதான்.
சத்தத்தை கண்டுதான்.
ஆமா ஆமா.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
4 பிள்ளை.
4 பிள்ளைங்க. 4 பிள்ளைங்களுக்கு இந்த ஒரு நாள் வருமானம் எவ்வளவு கிடைக்கும் உங்களுக்கு?
இல்ல, பொண்ணை கட்டி கொடுத்தாச்சு. நான் 2 பையனும் இருக்கானு கல்யாணம் பண்ற டயத்துல. அது இந்த வருஷத்துக்குள்ள முடிச்சிருவேன்.
முடிச்சிருவிய.
ஆமா.
இது ஒரு நாளைக்கு எவ்வளவு கிடைக்குது? அது குடும்பம் நடத்துறதுக்கு போதுவானா இருக்கா?
எப்படியும் கடன் இல்லாம போனுச்சுன்னா எப்படியும் 900 ரூபா கிடைக்கும். கடன், ஆமா, கடன் போயிடுச்சுன்னா 800 ரூபா கிடைக்கும்.
ஒரு நாளைக்கு கடன் வந்து திருப்பி தந்துருவாங்கல்ல?
அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஒரு நாள் 2 நாள் ஆகும்.
அது கரெக்டா தந்துருவாங்கல்ல?
அதெல்லாம் தந்துருவாங்க.
ஆனா கரெக்டா தந்துருவாங்க. நீங்க எத்தனை வருஷமா தொழில் தொடங்குற செய்யறேன்னு சொல்லிய?
22 வருஷம் தொடர்ந்து.
22 வருஷமா. நம்ம அதிரை நிழல்ல உங்களை வந்து இன்னைக்கு நம்ம பேட்டி கண்டிருக்கிறோம்.
ஆமா.
அது வந்து இது வந்து பொது வெளியில உங்களுக்கு போடுறதுக்கு சம்மதம் தானே?
அதெல்லாம் சம்மதம் தான்.
சம்மதம் தானே? முழு சம்மதம் தானே?
முழு சம்மதம் தான். நம்ம ஆயுசு முடியிற வரைக்கும் தான்.
சரி, ஓகே.
ஆயுசு முடிகிற வரைக்கும் தான்.
ஆயுசு முடிகிற தொழில் பண்றாங்கறிய.
ஆமா. முடிஞ்ச வரைக்கும் இழுத்துற வேண்டியதுதான்.
சரி. தொழிலை வந்து எவ்வளவு ரசிச்சு இந்த சகோதரர் 19 வயசுல இந்த வண்டியை தள்ளுனேன்னு சொல்றாரு. இது முன்னோர்கள் உங்களுக்கு இதே தொழில் தான் செஞ்சாங்களா?
இல்ல, நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
படிச்சுட்டு இருந்தீங்க. உங்க தாய் தந்தை இந்த தொழில் செய்யல?
அப்பா கள்ளக்கடை வச்சிருந்தாங்க.
கள்ளக்கடை வச்சிருந்தாங்க. அதன் மூலமா உங்களுக்கு
பைய பைய எல்லா தொழிலும் கத்துக்கிட்டேன்.
சரி சரி சரி.
ஆண்டா முன்னேற்றத்துல எல்லா
உங்க கூட பிறந்த சகோதரர்கள் சகோதரிகள்?
சேர்மாடியில இருக்காரு.
அவர் உங்க சகோதரர் தானா? ஓ, வெரி குட். நடராஜ் அண்ணா, நீங்க நடராஜான்னு பேர், நடராஜன் பேரு, நடராஜா தானே? நடந்துதான் போறீங்க.
எங்க வேணாலும் போயிடுவேன்.
இந்த கடலை வண்டியை தள்ளிக்கிட்டு நடந்து எத்தனை கிலோமீட்டர் வரும்?
ஊர் வேணாலும்
எந்த தெருவுக்கா இருந்தாலும்?
ராம்நாடு வரைக்கும் போவோம். நம்ம கோட்டைப்பட்டினம் கந்திரி, கோட்டைப்பட்டினம் கந்திரி, தொண்டி கந்திரி.
நடந்தா? இது வண்டி தள்ளிட்டே போயிருவீங்களா?
ஆமா, 2 நாள் 3 நாள் ஆகும், அவ்வளவுதான்.
ஓ.
கோட்டைப்பட்டினத்துக்கு அடிக்கடி போவோம்.
இதே போல உள்ள சகோதரர்களை இவங்க வந்து உழைப்பு உழைப்பு உழைப்பு. இத்தனை 19 வயசுல ஆரம்பித்தப்ப வயசு உங்களுக்கு எத்தனை?
49 வயசு.
உழைப்புக்கு மற்றவருக்கு உதாரணமாக திகழ்றாரு. அதுல அதிர நிலையில இவரை போல சகோதரர்களை நம்ம கண்டறிந்து நம்ம அறிமுகப்படுத்துற மிகுந்த சந்தோஷம் அளிக்கிறது. எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கு. நீங்க வந்து ஏதாவது அரசுக்கு ஏதாவது கோரிக்கை எதுவும் வைக்கிறீங்களா? கோரிக்கைனா இல்ல. சரி, இத பொது வெளியில போறது உங்களுக்கு சம்மதம் தானே?
பொது வழியில சம்மதம்.
சம்மதம். ஓகே, எல்லா புகழும் இறைவனுக்கு.
நடராஜ் அண்ணனுக்கு அதிரை நிழல் சார்பாக இந்த பொங்கல் அந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறதுல மிகுந்த சந்தோஷம் அளிக்கிறது.
நன்றி.
ஆனால் புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆ.